இந்த பொண்ணு காலையில எந்திரிக்கிறாங்க, ஒரு பல்லு அப்படியே வெளியே வந்துருது. ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு கண்ணாடி முன்னாடி போய் பாக்குறாங்க. இருக்கிற பல்லு எல்லாமே தொட்டாலே கழண்டுட்டு கழண்டுட்டு வருது. இது அப்படியே அவங்க அம்மாட்ட கால் பண்ணி சொல்றாங்க, அம்மா எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலம்மா, எல்லா பல்லும் கீழே விழுகுது அப்படின்றாங்க. உடனே இது நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா, வீட்டு கதவை லாக் பண்ணிட்டு உள்ளேயே உட்காந்து எல்லா பல்லையும் புடுங்கி ஒரு டப்பால போடு, நான் அதுக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்றாங்க. இவங்க எல்லா பல்லையும் புடுங்கி போட்டு அடுத்த நிமிஷமே பார்த்தா அவங்க வீட்டுல இருந்த ஒரு பறவை ஆசாசியா வளர்த்து செத்து போயிடுச்சு. இதை பார்த்தோன்னே அவங்க பாட்டி கிட்ட என்னடா பண்றது அப்படின்னு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அந்த பாட்டி சொல்றாங்க, ஐயோ இது ரொம்ப டேஞ்சர் ஆச்சே, 21 வயசுலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சே, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க அம்மா வரதுக்குள்ள இருக்கிற பல்லெல்லாம் சாப்பிட்ரு, இல்லைன்னா உங்க அம்மா வந்தானா எல்லா பல்லையும் புடுங்கி வச்சிருவா, ஏன்னா அந்த பல்லெல்லாம் டைமண்டா மாறிடும் கொஞ்ச நேரத்துல, உங்க அம்மா அது உன்னை கொன்னுட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்காக பாக்குறா அப்படின்றாங்க. இது கேட்டோன்னே அந்த பொண்ணு ஆடி போயிருது. இல்லைன்னா அம்மா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், நீ ஒழுங்கா எல்லாத்தையும் சாப்பிடு அப்படின்றாங்க. அவங்களும் ஒரு ஒரு பல்லா எடுத்து வாயில போட்டுட்டே இருக்காங்க. ஐயோ லேட் ஆயிடுச்சு, அம்மா வரப்போறா, எல்லாத்தையும் மொத்தமா போடு அப்படின்றாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்து கதவை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க, கதவை திறக்கவே முடியல. ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு ஜன்னல் இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு ஏணியை போட்டு மேல போறாங்க. ஐயோ அவ இருக்கிற டைமண்டி சாப்பிட்றா போலே அப்படின்னு அவங்க பொண்ணை முட்டையை பிடிச்சி கழுத்தெல்லாம் நசுக்குறாங்க. ஏ போடி அப்படின்னு தள்ளி விட்டு அங்க இருக்கிற ஒரு பல்லையும் சாப்பிட்றாங்க. கீழே விழுந்த விசையிலேயே அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த நாளே மயக்கம் போட்டு கீழே விழுந்து அடுத்த நாள் எந்திரிச்சு பார்த்தா அவங்களுக்கு புது பல்லாம் முளைச்சிருக்கு. இது அப்படியே அவங்க பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி எனக்கு உண்மையாலுமே பல்லு வளர்ந்துருக்கு அப்படின்னு. எனக்கு தெரியும்டா, நல்ல வேளை உன் அம்மா கிட்ட இருந்து நீ தப்பிச்சுட்ட அப்படின்னு அப்படியே எட்டி பாக்குறாங்க. அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இதே மாதிரி உங்களோட பல்லும் டைமண்டா மாறினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை பை.